ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய அவசர தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு அழகிய திக்ரை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும்னு சொல்லலாம். இதை பற்றி சொல்லும் போது ஹஸ்ரத் சயீத் பின் முசையா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க, நான் ஒரு நாள் மஸ்ஜிதில் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தேன். அதாவது பள்ளிவாசலில் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்களாமா. அந்த சமயத்தில் சயீதே அப்படின்னு சொல்லி யாரோ அழைத்த மாதிரி இருந்துச்சு. அழைத்து விட்டு இந்த வாசகத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீ கேட்கக்கூடிய எல்லா துவாவும் கபூலாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சத்தம் கேட்டு அவரை அழைத்து இதை கற்றுக் கொடுத்துட்டு இந்த வாசகத்தை ஓதிய பிறகு நீ கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்காமல் கபூலாக்கப்படும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த ஹஜ்ரத் அவர்கள் வந்து இதை ஓதி வந்திருக்கிறதாக கிதாபுகளில் பதிவிடப்பட்டுள்ளது. நூல் வந்து பார்த்தா ரூஹுல் மஆனி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் வந்திருக்குது. இதை நீங்கள் வந்து பத்து முறை ஓதி பாருங்க. என்ன ஒரு தேவை வந்தாலும் சரி, திடீர்னு தான் நமக்கு தேவை வரும், எப்பயுமே நமக்கு சொல்லிகிட்டே வராது. ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் திடீர்னு வந்துருச்சு. அந்த நேரத்தில் வீட்டில் யாரும் ஆம்பளைங்க இல்லை, அவங்க எல்லாருமே வெளியே போயிருக்காங்க, யாருக்கு ஃபோன் பண்ணாலும் கிடைக்கல. அந்த சமயத்தில் கூட இதை ஒரு பத்து இதை ஒரு பத்து முறை ஓதிட்டு நீங்கள் அந்த காலை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த கால் கிடச்சிரும். நீங்கள் யாருக்கு கால் பண்ணுறீங்களோ அவங்க வீடு தேடி வந்துடுவாங்க. ஒரு சின்ன சின்ன தேவை கூட இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயத்தை மனப்பாடம் பண்ணி வச்சு எவ்வளோ ஒரு அவசரமான விஷயமா இருந்தாலும் ஓதி பார்க்கலாம். அந்த வாசகம்தான் அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்குத்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூனு. அப்படின்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாவாய், நீ நாடுகிற காரியமே உண்டாகும் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இது பத்து முறை ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வெறும் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால கையோடு இதை பத்து முறை ஓதிவிட்டு நம்ம போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். அல்லாஹும்ம இன்னக மலிக்குன் முக்ததிருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாக இருக்கிறாய், நீ நாடுகிற காரியமே உண்டாகும், எங்களுடைய இந்த காரியத்தை நீ ஆக்கி கொடுப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் நாடிவிட்டால் அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நடந்துடும். நிச்சயமாக இதை ஓதி பாருங்க, சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அதற்கான பதில் வரும். அதே நேரத்தில் இதை எப்போ ஓதலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒழு இல்லாட்டினாலும் சரி, தொழுகை இல்லாட்டினாலும் சரி, நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். பொதுவாக வந்து நிறைய பேர் அந்த டவுட்டை தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக தொழுகை இல்லாமலும் ஒழு இல்லாமலுமே ஓதக்கூடிய அமலாக தான் போட்டுட்ருப்போம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அவசரத்துக்கு அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா சேவ் வாட்ச் லேட்டரில் போட்டுட்டு அதை ஒரு ரெண்டு தடவை ஓதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாக மனப்பாடம் ஆயிரும். நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பலன் தரக்கூடிய வீடியோக்களை போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டென்ட் எழுதுறேன்.